கரூர் நெரிசல் பலி சம்பவம் தொடர்பாக டெல்லியில் CBI விசாரணைக்கு விஜய் ஆஜராகியிருந்தார். பொங்கல் நெருக்கத்தில் ஆஜராகியிருந்த விஜய் பொங்கல் பண்டிகையை காரணம் காட்டி அடுத்தடுத்த விசாரணைக்கு நாட்களை தள்ளி போட்டிருந்தார். இப்படி இருக்கையில் விஜய் பொங்கல் பண்டிகையை கொண்டாடியது போலவே தெரியவில்லையே என்று விமர்சனங்கள் எழுந்துள்ளன. கடந்த 12ஆம் தேதி டெல்லிக்கு தனி விமானம் மூலம் சென்ற விஜய் CBI தலைமை அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராகியிருந்தார். CBI விசாரணை ஒரு சில நாட்களில் முடியும் விவகாரம் கிடையாது. அடுத்தடுத்த நாட்களில் விசாரணைகளில் விசாரணைக்கு ஆஜராக சொல்லப்பட்டது. ஆனால் பொங்கல் பண்டிகையை காரணம் காட்டி விசாரணையிலிருந்து கொஞ்ச நாட்களுக்கு விலக்கு கோரியிருந்தார். எல்லாம் ஓகேதான். பொங்கல் பண்டிகையை காரணம் காட்டிதானே விலக்கு கோரப்பட்டது. விஜய் என்னதான் செய்து கொண்டிருக்கிறார் என பலரும் கேள்வி எழுப்புகின்றனர். தனது திரைப்படம் வெளியாவதற்கு குரல் கொடுக்கவில்லை, கண்டன இயக்கங்களை நடத்தவில்லை. பொங்கல் பண்டிகை என்று சொல்லி லீவு போட்டவர் பண்டிகையை கொண்டாடியதாகவும் தெரியவில்லை. என்னதான் செய்கிறார் விஜய் என்று நாலா.